Hello, vanakkam. Welcome to another episode of Amudham Aahaaram. I hope uh, you had a fantastic week. So இந்த Sunday உங்களுக்காக ஒரு ஹோட்டலில் மோஸ்ட் ஆர்டர்ட் டிஷ் ஆனால் ஹெல்த்தியாக செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீக் நான் பண்ண போகிற டிஷ்ஷோட சூப்பர் ஹீரோ வந்து மில்லட்ஸ் தான். மில்லட்ஸ்னால் சிறுதானியம், திண்ணை, சாமை, வரகு, அதான் மில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நான் இன்னைக்கு யூஸ் பண்ண போகிற மில்லட் வந்து குதிரவாளி. நீங்கள் திண்ணை, சாமை உங்களுக்கு என்ன வேணும் அது கூட எடுத்துக்கலாம். பட் I'm using குதிரவாளி டுடே. இதை வச்சு நான் உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரொம்ப ஈஸியான ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். Because யூஸ்வலாக நான் பசங்களுக்கு மில்லட்ஸ்ன்னு சொன்னால் அம்மா வேண்டம்மா பிடிக்காது மூஞ்சி சுழிக்காங்க. பட் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா I swear உங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த டிஷ்ஷு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஒன் கப் குதிரவாளி, நீங்கள் திண்ணை, சாமை உங்களுக்கு என்ன வேணும் அது கூட எடுத்துக்கலாம். Pepper, salt, oil, soya sauce, இது மார்க்கெட்டில் கிடைக்கும், சைனீஸ் குக்கிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. And vegetables of your choice. நான் இதில் baby corn, beans, cabbage and capsicum எடுத்திருக்கேன். Because as Jains நாங்கள் ரூட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டோம். நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா ஆனியன், கார்லிக், ஜிஞ்சர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதெல்லாம் இன்றைக்கி யூஸ் பண்ணல. அண்ட் ஃபைனலி கார்னிஷிங்காக வெங்காயத்தாள் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நாங்கள் ஃபைனலாக ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளான டிஷ், வெரி மினிமல் இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட் இருக்கும். So let's start making this. So I'm starting with இந்த மில்லட்ஸை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணணும். இது ரொம்ப important step. At least five to six times நீங்கள் கண்டிப்பாக இதை வாஷ் பண்ணணும். அண்ட் மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் இந்த மில்லட்ஸை ஊற வைக்கணும். I'm sure உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், last year government of India twenty twenty three year of மில்லட்ஸ்ன்னு announce பண்ணாங்க. அண்ட் மில்லட்ஸை ரொம்ப ப்ரமோட் பண்ணுறாங்க. ஏன்னா மில்லட்ஸ் சிறுதானியம் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப very very good for your health. Plus நீங்கள் ரைஸ் அண்ட் வீட்டுக்கு பதிலாக நீங்கள் மில்லட்ஸ் உங்கள் டயட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். So at least five to six times நீங்கள் இது வாஷ் பண்ணணும். இந்த மில்லட்ஸை நான் இப்போ வாஷ் பண்ணிட்டேன். இது மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் சோக் ஆகணும். அது வரைக்கும் வந்தவாசியில் இருக்க ஜெயின் டெம்பிள்ஸ் பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம்.
பொன்னூர் மலை தமிழுக்கும் சமணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பது போல் தமிழுக்கும் பல மலைகளுக்கும் தொடர்பு உண்டு. ஒப்பற்ற இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் நிகண்டுகளையும் உரைகளையும் இயற்றிய சமணத் துறவிகள் தவமிருந்த இடங்கள் மலைக்குன்றுகளாகும். இவை குகை பள்ளிகளாக, யாவருக்கும் கல்வி போதிக்கும் கல்வி நிலையங்களாக, பள்ளிகளாக செயல்பட்டன என்பது வரலாற்று உண்மை. இத்தகைய சிறப்பு பெற்ற ஒரு மலையைத்தான் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் வந்தவாசியிலிருந்து சேத்துப்பட்டு செல்லும் நெடுஞ்சாலையில் பனிரெண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நீலகிரி என்கிற குந்தகுந்தர் மலை அல்லது பொன்னூர் மலை எனப்படும் ஒரு சிறிய குன்றாகும். இந்த மலையில்தான் கிமு முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சமணத்தின் முதல் ஆசாரியார் குந்த குந்தர் தவம் செய்து சமணர்களின் முக்கியமான பல ஆகமங்கள் எனும் புனித நூல்களை இயற்றிய இடமாகும். இந்த முனிவர்தான் திருக்குறளை இயற்றிய ஆசாரியர் குந்த குந்தர் எனும் தவ முனிவரும் ஆவார். இந்த மலைதான் உலகம் முழுவதும் உள்ள சமணர்களின் முக்கியமான புனித தலமாகும். இந்த குன்றில்தான் சமணர்கள் தலைமுறை தலைமுறையாக வழிபடும் முனிவரின் திருவடிப்பதிவுகள் உள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள சமண ஆலயங்கள் பலவற்றிலும் குந்த குந்தர் முனிவருடைய திரு உருவமானது வடிக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது நாம் இந்த மலையின் பகுதிகளை பார்ப்போம், வாருங்கள். மலையேறும் பாதையில் நாம் முதலில் காண்பது உயரமான மன தூய்மை கம்பம் எனும் மானஸ்தம்பம். இது சமண ஆலயங்களில் உள்ள மன தூய்மை கம்பத்தினின்று சற்று வேறுபட்டதாகும்.
தம்பத்தின் உச்சி பகுதியில் இருபத்து நான்கு ஆரைகளை உடைய நமது தேசிய கொடியில் உள்ளது போன்ற அசோக சக்கரத்தை ஒத்த அறவாளி எனும் சமணர்களின் புனித அடையாளம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இதை கடந்து சென்றால் இதோ மேலே ஏறுவதற்கு வசதியான சுமார் முன்னூற்று ஐம்பது படிக்கட்டுகள் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சமண நல் உள்ளங்களின் நன்கொடை உதவியில் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. படிக்கட்டுகளின் இருபுறமும் பாதுகாப்புக்காகவும் வயதானவர்களும் ஏறிச் செல்லும் வகையிலும் கைப்பிடி சுவர் கட்டப்பட்டுள்ளது. அருமையான விடிந்தும் விடியாத காலை பொழுதில் சிறு சாரல் மழையுடன் சிரமமின்றி ஏறலாம். வாருங்கள். நடுவில் சற்று அசதியாக இருக்கிறதா? சற்று தங்கி இளைப்பாற இதோ சிறு மண்டபம். குளிர்ந்த காற்றுடன் மிகவும் ரம்மியமான இயற்கைச் சூழலை ரசித்தபடி உச்சியை அடைந்தோம். அங்கிருந்து கீழே பார்க்கும்போது எங்கும் பசுமை கம்பளம் போர்த்திய காட்சிகள் கண்ணுக்கு விருந்தாக அமைந்தது. மேலே உள்ள மண்டபத்தில் ஆசாரியார் குந்த குந்தரின் தொன்மையான பாதச்சுவடுகள் சிறிய பாறையில் வடிக்கப்பட்டு தமிழகத்தின் பல ஊர்களிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வந்து வழிபாடு செய்யும் வகையில் அமைந்துள்ளது. பழைய பாதச்சுவடுகள் தேய்ந்த நிலையில் அதன் அருகிலேயே புதிய பாதச்சுவடுகள் மற்றும் உயரமான மேடையின் மேல் பகவான் மகாவீரர் சிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்டுள்ளது. மண்டபத்தில் சுமார் நூறு பேர் அமர்ந்து தியானம் செய்யும் வகையில் அமைந்துள்ளது. மண்டபம் சமீபத்தில் வெண்மை பூச்சு செய்யப்பட்டு அழகாக உள்ளது. மண்டபத்தின் வெளிப்புறம் மேற்கே சுமார் இருபது அடிகள் கீழ்நோக்கிய ஒரு பாதை உள்ளது. அதன் முடிவில் முனிவர்கள் தவம் செய்யும் வகையில் ஒரு இயற்கையான குகைத்தளம் அமைந்துள்ளது. பிற்காலத்தில் அதன் வாயிற்பகுதியில் சிறிய கட்டடம் மற்றும் உள்ளே இறங்கிச் செல்ல படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் கிழக்கு பகுதியில் சுமார் ஐம்பது அடி உயரமான இடத்தில் ஒரு விளக்கு தூண் நிறுவப்பட்டுள்ளது. அதில் கார்த்திகை தீபத் திருநாளன்று சுற்று வட்டார பகுதியில் வசிக்கும் சமணர்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் உள்ளது. அதனை மண்டப வாயிலிலிருந்து கண்டு ரசித்த வண்ணம் கீழே இறங்க ஆரம்பித்தோம்.
இந்த மில்லட்ஸ் நம்ம தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சாச்சு, இது ரெடியாக இருக்குது. நிறைய பேர் வீட்டில் மில்லட்ஸ் செய்யாத ஒரே காரணம்னா எங்களுக்கு உதிரி உதிரியாக வராது, மில்லட்ஸ் ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும் குக் பண்ணால். ஒரு சின்ன டிப் விட நான் எப்படி குக் பண்ணணும்னு காமிக்க போகிறேன். நிறைய பேர் குக்கரில் கூட பண்ணுவாங்க, பட் I think எனக்கு இந்த மெத்தட் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக ஆயில், ரொம்ப வேண்டாம், ஒரு டீஸ்பூன் ஆயில். ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த சோக் பண்ணி வச்ச குதிரைவாலி, நீங்கள் லைக் I said நீங்கள் என்ன மில்லட் வேணால் யூஸ் பண்ணலாம், நீங்கள் திண்ணை சாமை கூட யூஸ் பண்ணலாம். தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த கடாயில் போட்டு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டெப் பண்ணுறதுனால அந்த பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக உங்களுக்கு அந்த மில்லட்ஸ் கிடைக்கும். ஸோ இங்கே வச்சு நீங்கள் பிரியாணி செய்யலாம், புலாவ் செய்யலாம், நான் செஞ்ச மாதிரி எனக்கு ஃப்ரைட் ரைஸ் கூட செய்யலாம். இது டூ மினிட்ஸ் நான் ரோஸ்ட் பண்ணியாச்சு. நான் இந்த கப் அளவுக்கு ஒரு கப்பு குதிரைவாலி எடுத்திருக்கேன். அதுக்கு டூ கப்ஸ் வாட்டர், மெஷர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி. ஓகேவா? தேவையான அளவுக்கு உப்பு. இது ஒரு பாயில் ஆகட்டும், just let it come to one boil. அதுக்கப்புறம் இது கவர் பண்ணி குக் பண்ணலாம். இது வந்து இந்த மெத்தட் வந்து நம்ம அந்த பிரியாணியெல்லாம் குக் பண்ணும்போது தம்மில் குக் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான். ஸோ இந்த வாட்டர் வந்து very important, water ratio one is to two. ஒரு கப்பு குதிரைவாலியில் என்ன மில்லட் எடுத்தாலும் அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி. ஸோ இப்போ பார்க்கலாம், ஸ்லைட்டாக பாயில் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தெரியுதா? ஸோ அட் this time நான் கேஸ் சிம் பண்ணி மூட மூட போகிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த குதிரைவாலி ரெடி ஆகிடும். So let's see after fifteen minutes. Meanwhile நீங்கள் ஜெயின் கலாச்சாரம் அவங்க டெம்பிள்ஸ் பற்றி பார்த்துட்டு வாங்க.
சிறப்பான மலையை பார்த்துவிட்டு வந்தோம். இப்போது மலையடிவாரத்தில் உள்ள தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு சமண ஆலயத்தை பார்க்க உள்ளோம்.
ஜைன அண்டவியலில் நமது பாரத தேசம் போன்று பல உள்ளன. அதில் ஒன்று விதேக தேசம் எனப்படும். நம் தேசத்தில் ஆதிபகவன் முதல் மகாவீரர் முடிய இருபத்து நான்கு தீர்த்தங்கரர்கள் இருந்தார்கள் அல்லவா? விதேகம் என்னும் அந்நாட்டில் நிரந்தரமாக உள்ள இருபது தீர்த்தங்கரருள் முதன்மையானவர் சீமந்தரர் எனும் தீர்த்தங்கரர். அவர் தற்போது அங்கே அற உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார். அவரை நினைந்து வழிபட இங்கே அழகானதொரு ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இங்கு சீமந்திர சுவாமி சிலை தரை தளத்திலும் ஆதி பகவன் மகாவீரர் சிலைகளுடன் முதல் தளத்திலும் உள்ளன. இவை அனைத்தும் விலை உயர்ந்த சலவை கற்களால் உருவாக்கப்பட்டதாகும். மேலும் இந்த ஆலயத்தில் சுவரின் மேற்பகுதியில் திருக்குறளை இயற்றிய குந்த குந்தர் முனிவரின் வாழ்க்கை வரலாறு படங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. சுவரின் கீழ்ப்பகுதியில் படிக்கும் வகையில் சமண கோட்பாடுகளை வலியுறுத்தும் கடவுள் வாழ்த்து, கொல்லாமை, புலால் உண்ணாமை, துறவு அதிகார குரட்பாக்கள் பொறித்து வைக்கப்பட்டுள்ளன. நாம் காணும் இந்த ஜினாலயம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நிர்மாணம் செய்யப்பட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதனை ககான் ட்ரஸ்ட் என்ற அமைப்பால் உருவாக்கப்பட்டு சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது.
ஆரம்பத்தில் இங்கே ஒரு வீடும் கிணறும் மட்டுமே இருந்தது. மலையை தரிசனம் செய்ய வருபவர்கள் இங்கே அமர்ந்து தாங்கள் கொண்டு வந்த தூய வீட்டு உணவினை பகிர்ந்துண்டு இளைப்பாரி செல்வது வழக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு வாக்கில் இங்கே ஒரு குருகுலம் துவங்கப்பட்டு சிறார்களுக்கு சமண சமய ஆகம பயிற்சி அளிக்கப்பட்டது. இங்கே அச்சு இயந்திரம் நிறுவி சமண ஆகம நூல்களை அச்சிட்டு வழங்கி வந்தனர். இப்போது நாம் காணும் ஆலயம், தங்கும் விடுதி, உணவுக்கூடம் அனைத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுக்கு பின்னரே கட்டப்பட்டது. இந்த புனித மலையை தரிசிக்க வரும் பயணிகள், குறிப்பாக வட இந்தியாவில் இருந்து வரும் யாத்ரீகர்கள் தங்க வசதியாக யாத்ரி நிவாஸ் மற்றும் அவர்களுக்கு தூய சமண உணவு வழங்க உணவுக்கூடமும் அமைத்து சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாம் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு பேருந்து மூலம் தமிழக ஜினாலயங்களை தரிசிக்க ராஜஸ்தானிலிருந்து வந்த ஒரு குழுவினரை கண்டோம். அவர்கள் குழுவில் இருந்த ஒருவரிடம் அவர்களைப் பற்றிய விவரங்களை கேட்டு பெற்றோம்.
சமணர்களின் தினசரி கடமைகளில் ஒன்று ஸ்வாத்யாயம் எனப்படும் ஆகமம் அல்லது புனித நூல்களை ஓதுதலாகும். அதற்கென மிகப்பெரிய நூலகம் ஒன்றும் உள்ளது. இங்கே தமிழ், இந்தி, சமஸ்கிருதம், குஜராத்தி மொழிகளில் சமயம் சார்ந்த புனித நூல்கள், மாத இதழ்கள் ஒழுங்கான முறையில் வரிசை கிரமமாக அலமாரிகளில் அடுக்கி வைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஜைனவியல் ஆராய்ச்சி மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இங்கிருந்துதான் அருகன் தத்துவம் எனும் மாதாந்திர இதழ் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பதிப்பித்து தமிழகம் முழுவதும் உள்ள சந்தாதாரர்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அடுத்ததாக அறச்சொற்பொழிவு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளுக்கென ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பு மையத்தை காண இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள ஜினாலயங்களில் உள்ள அரிதான ஓலைச்சுவடிகளை பெற்று அதனை பாதுகாப்பு செய்யும் பொருட்டு சுத்தம் செய்து அதன் மீது லெமன் கிராஸ் எண்ணெய் பூசி ஸ்கேன் செய்து கம்ப்யூட்டரில் டிஜிட்டல் வடிவில் பாதுகாப்பு செய்து திருப்பி அளிக்கப்படுகிறது. இப்பணியினை செவ்வனே நிறைவேற்றும் கருவிகளை மற்றும் வல்லுநர்கள் குழுவும் இங்கு உள்ளது. இவர்களின் பணி மகத்தானது.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் ஆகிடுச்சு. நான் டென் மினிட்ஸ் ரெஸ்டிங் டைம் கூட கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதா எவ்வளோ அழகாக உதிரியாக இது குக் ஆகிருக்குன்ட்டு? So perfect method to cook millets. So do try this version. So இந்த மில்லட்ஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க இது குக் பண்ணலாம். நீங்கள் பார்க்கலாம் எப்படி உதிரியாக இருக்குது. ஸோ ஃப்ரைட் ரைஸ் வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங்லி ஹோட்டலில் மோஸ்ட் ஆர்டர்ட் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க ரொம்ப கஷ்டம் அந்த ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் செய்கிறதுன்ட்டு. ஸோ நான் எப்படி சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யலான்ட்டு நான் காமிக்க போகிறேன். So let's start. ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணுங்கள். இவ்வளோ ரைஸ்க்கு I'm using about two tablespoon oil. Fried rice எனக்கு ஏன் பிடிக்கும்னா, நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி எங்கள் பசங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க தெரியவே தெரியாது அவங்க வெஜிடபிள்ஸ் அவங்க சாப்பிட்றாங்கன்ட்டு. ஸோ ஒரு கலர்ஃபுல் டிஷ் அவங்களுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெங்காயம் பூண்டு சாப்பிட்றீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு வெங்காயம் பூண்டு ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்ற வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும். Because நாங்கள் ஜெயின்ஸ் இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். நான் டேரெக்டாக அந்த மற்ற வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணுறேன்.
So starting with colour bell pepper. இது கேப்சிகம் சொல்லுவாங்க, மார்க்கெட்டில் க்ரீன் கிடைக்கும், ஆனால் அந்த ரெட் எல்லோ கூட கிடைக்கும். ஸோ கிடைச்சா இந்த மாதிரி ரெட் கலர் யூஸ் பண்ணுங்கள். பேபி கார்ன், எல்லா வெஜிடபிள்ஸும் ஃபைனலி சாப் பண்ணியிருக்கேன். Finely chop beans. And very important thing, Chinese cooking பண்ணும்போது ஃப்ளேம் கொஞ்சம் ஹைலே வச்சு பண்ணுங்கள். ஏன்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப குக் ஆகக்கூடாது. வெஜிடபிள்ஸ் ஒரு க்ரன்ச் மெயின்டைன் ஆகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சைனீஸ் குக்கிங் எப்போவுமே ஹை ஃப்ளேமில் தான் பண்ணணும். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி குதிரவாளி, திண்ணை, சாமை நைட்டே குக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுவேன். ஸோ காலைல பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென் மினிட்ஸ் தான். நீங்களாம் ரெடியாக வச்சிங்கன்னா ஹார்ட்லி டென் மினிட்ஸ் இந்த டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு டைம் வேணும் உங்களுக்கு. வெஜிடபிள்ஸ் குக் ஆகிட்டுருக்கு. இதில் தேவையான மிச்ச ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெஷ்லி அரைச்ச பெப்பர், மிளகுத்தூள், சால்ட், வினிகர். இது ஆப்ஷனல், உங்ககிட்ட இல்லைன்னா இது நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணலாம். வினிகர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒரு one table spoon soya sauce. அவ்வளோதாங்க, நாலே நாலு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் தான். இதை ஆட் பண்ணி ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஸோ இது பார்க்குறீங்க, வெஜிடபிள்ஸ் ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இது ரொம்ப குக் பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி சைனீஸ் குக்கிங்கில் வெஜிடபிள்ஸ்க்கு க்ரன்ச் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். முட்டைகோஸ் ஃபைனலி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ ஈஸியாக ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் செய்கிறதுன்ட்டு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஹோட்டலே வாங்க மாட்டீங்க. ஸோ ஓகே, இந்த வெஜிடபிள்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஓவர் குக் பண்ணாதீங்க. வெஜிடபிள்ஸில் க்ரன்ச் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சைனீஸ் குக்கிங்கில். இது குக் பண்ணி வச்ச குதிரவாளி மிக்ஸ் பண்ணுங்க. இது ஒரு perfect lunch box, office tiffin box recipe and very very healthy கூட. உங்கள் பசங்க மில்லட் சாப்பிட்றதுக்கு அப்படியே மூஞ்சி சுழிக்கிறாங்களா, இது செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பண்ணும்போது ஹோட்டல் ஃபீல் வருதா, ரோட் சைடில் கொடுக்குற மாதிரி ஃபீல் வருதா? ஸோ அவ்வளோதாங்க, இந்த ஃபென்டாஸ்டிக்கான ஃப்ரைட் ரைஸ் இப்போ ரெடி. வாங்க சர்வ் பண்ணலாம். கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தாள் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ண போகிறேன்.
I'm sure நிறைய பேர் வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க, என்னங்க ஃப்ரைட் ரைஸ் பண்ணது அவ்வளோ ஈஸியாக, நான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன் மார்க்கெட்லன்ட்டு. அவ்வளோதாங்க, அவ்வளோ சிம்பிளான டிஷ். வாங்க அது பிளேட் பண்ணலாம். என்ன ஒரு பியூட்டிஃபுல் அரோமா தெரியுமா? I wish நீங்கள் இந்த கிச்சனில் இருக்கணும், இந்த ஸ்மெல் நீங்கள் நீங்கள் இதை ஸ்மெல் பண்ணணும். You will love it. And final garnish, இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தால் அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. Jain style kuthiravaali fried rice ready. இதில் நான் வெங்காயம், ஆனியன், கார்லிக் எதுவுமே யூஸ் பண்ணல. ஸோ வாங்க இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நானே என்னை பற்றி பெருமை சொல்லக்கூடாது, but it is so so amazing. நீங்களும் கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பசங்களுக்காக டிஃபன் பாக்ஸ் ரெசிபி இது. ஸோ ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், how did you like it. Meet you next week with another fantastic recipe and Jain கலாச்சாரம், அவங்க டெம்பிள்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். So see you again. Bye.